ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம சீரகத்தை தூள் பண்ணி பொடி பண்ண போகிறோம். அதை இந்த மாதிரி பொடி பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் சீரகம் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே பேக் பண்ணி வைக்கவே வேண்டாம். அது தயவு செஞ்சு அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அவங்க பேக் பண்ணும்போது வச வசன்னு இருக்கும், நல்லா ஆற வச்சிருக்க மாட்டாங்க, மழை ஈரத்துக்கு வசந்து போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பேக் பண்ணும்போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக வண்டு வைக்க ஆரம்பிக்கும், பூச்சி வச்சுக்கும். அந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் சீரகத்தை வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சமாக லைட்டாக புடச்சி எடுத்துக்கோங்க. புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானல் வச்சுட்டு நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி வறுத்துக்கோங்க. இல்லை என்னால் அப்படி முடியலன்னா நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சு நல்லா வெயிலில் நல்லா சூடேறி காஞ்சதுக்கு அப்புறமாவது பேக் பண்ணணும். நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்தோடனே பேக் பண்ணக்கூடாது, தூள் பண்ணவும் கூடாது. தூள் பண்ணுறதா இருந்தால் கம்பல்சரி நீங்கள் வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கை பொறுக்க சூடு, இப்போ கை வச்சு இப்படி அமுத்தணும்னா பயங்கர சூடு தாங்க முடியாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோ. ஆ பார்த்திங்கன்னா வறுந்துருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் நம்ம எப்பவுமே சீரகம் எண்ணெயில் போடுவோம் இல்லையா, அதுக்காக நான் இதை போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வறுத்து போடும் போது தான் சீரகம் எப்போவுமே நல்லாவும் இருக்கும், சூப்பரான டேஸ்ட். அப்படியே நம்ம ஸ்டார்டிங் வாங்கும் போது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை வச்சிடலாம். இப்போ நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம். நான் பாதி சீரகத்தை பொடி பண்ணிக்கிட்டு பாதி சீரகத்தை அப்படியே வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம இதை பொடிச்சிக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணணும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாது, எப்போவுமே கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். இந்த லெவலுக்கு இருந்ததுன்னா போதும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் சீரகத்தூள் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நம்ம எது செஞ்சாலுமே. இப்போ அது ரெண்டு பாட்டில்லையும் நம்ம போட்டு லாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே கிட்டத்தட்ட நீங்கள் மூணு மாதம் ஆறு மாதம் வரையும் கூட கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.